புறா வச்சுருக்காங்க பாருங்க. கித்தனா பாய் எக் ஜோடி? 20 ரியால். புறா இதெல்லாம் அறுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. 20 ரியாலாம். நம்ம ஊரில் வடை, பஜ்ஜி, போண்டாலாம் சைடில் போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதே மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. போண்டா போட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்ட வந்து டோனட் பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டோனட்டு, ஜிலேபி. இது வந்து ஒரு சாய் கடை. நாட்டுக்கோழி. சவுதி அரேபியாவில் முதல் முறையாக வந்து நாட்டுக்கோழியை பற்றி தான் பார்க்குறேன். நம்ம இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம்னா, ஒரு ஊரில் எப்படி ஒரு மார்க்கெட் இருக்குமோ அப்படி ஒரு மார்க்கெட்டை பார்க்க வந்திருக்கோம். நம்மளை இந்த மார்க்கெட்டை வந்து நம்மளோட நண்பரை வந்து அறிமுகப்படுத்தினார். வெத்தலை கிடைக்கும், பாக்கு கிடைக்கும், கோழி கிடைக்கும், அதைத்தான் போய் பார்க்க வந்திருக்கோம். மார்க்கெட் வந்து நம்ம ஊரில் மார்க்கெட் எப்படி ஸ்டைலில் இருக்குமோ அதே ஸ்டைலில் இருக்கும். நல்லா ஜே ஜேன்னு இருக்கும். வெளியில் வடை பஜ்ஜி அது மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் நடக்கும், வாங்க அப்படின்னாங்க. அது பார்க்குறதுக்காக தான் ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கேன். இப்போ அப்படியே உங்களுக்கு ஓரலாக காட்டுறேன், வாங்க இப்போ போவோம். நமக்கு மார்க்கெட் அறிமுகப்படுத்தினவர் அவர் தான். ஓகே, இப்போ நம்ம உள்ளே போவோம். இதே நம்ம அந்த சந்தைக்கு போகிறோம். சந்தை வந்து இது வந்து சந்தைக்கு வெளியில். நம்ம ஊரில் 2 வீலர் பார்க்கிங் எப்படி வச்சுருப்பாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து 4 வீலர் பார்க்கிங் வச்சுருக்காங்க. இது வந்து சந்தைக்கு வெளியில். அப்படி சந்தைக்கு உள்ளே அப்படி காட்டுற பாருங்க. இதுதான் சந்தையினுடைய என்ட்ரன்ஸு. இது அரபு நாடா இல்லை நம்ம நாடா அப்படின்னு நமக்கு ஒரு சின்ன டவுட்டு, சின்ன டவுட்லேயே பெரிய டவுட்டாகவே இருக்குது. ஏன்னா மக்கள் கூட்டம், காரு, மக்கள் நம்ம ஊரில் சந்தைக்கு போவாங்களே அதே மாதிரி ஒரு ஸ்டைலு. இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு பெரிய பிரமிப்பாக தான் இருக்குது. கூட்டத்தை பற்றியெல்லாம், மக்கள் கூட்டத்தை. இது வந்து வெள்ளிக்கிழமை சந்தை. ட்ரெஸ்ஸு கடை, மீன், பழங்கள், அதே மாதிரி உபயோகப்படுத்தின பாத்திரம், அரிசி, இதெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாம் மார்க்கெட் வந்து களை கட்டுது. அப்படியே புறா வச்சுருக்காங்க பாருங்க. கித்தனா பாய் எக் ஜோடி? 20 ரியால். புறா இதெல்லாம் அறுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. 20 ரியாலாம்.
ஒரு பெரிய மார்க்கெட்டுக்குள்ள மாதிரி தான் ஹோல்சேல் கடைகள், வாழைப்பழம், வெஜிடபிள்ஸு, உருளைக்கிழங்கு, மீன் மார்க்கெட்டு. குரங்கு வேறு இருக்குங்க. இது உயிர் கோழிங்க. உயிர் கோழி கிடைக்கும். இந்த உயிர் கோழி வந்து 30 ரியாலு, 20 ரியாலு. அந்த கோழிக்கு தகுந்த ஹிசாபு. ஃப்ரெஷ்ஷு கோழி. அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தா நம்ம ஊரில் வடை, பஜ்ஜி, போண்டாலாம் சைடில் போட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதே மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. போண்டா போண்டா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து டோனட் பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டோனட் பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. டோனட்டு, ஜிலேபி. இது வந்து ஒரு சாய் கடை. இதெல்லாம் இங்கே உள்ள ஸ்வீட்ஸு, லட்டு, பழம், வாழைப்பழம். அதே மாதிரி ஹோட்டல் கூட்டம் பாரு. ஹோட்டலில் பாருங்க கூட்டத்தை. ஹோட்டலில் சாலான் தனியாக, ஹோட்டல் தனியாக. இங்கிட்டு வந்து பழங்கள், கீரை வகைகள் இதெல்லாம் நம்ம ஊரில் வண்டியில் வச்சுப்பாங்கள்ல ரஸ்க்கு, கீரையெல்லாம் பாருங்கள், அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கீரையெல்லாம். கத்துறா பாருங்க சந்தையில். இங்கே வந்து குலோப்ஜாம் வச்சுருக்காங்க, லட்டு வச்சுருக்காங்க. கித்தனை 7 ரியால், 7 ரியாலாம் ஒரு இது.
7 ரியால்.
எல்லாமே 7 ரியாலாம். நம்ம ஊரில் எப்படி வச்சுருப்பாங்களோ சரக்கு அதே மாதிரி வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. அதுக்கு இடையில நமக்கு வந்து டீ வேறு, டீ வேறு. பயங்கர டிராஃபிக் ஆயிடுச்சு கொஞ்ச நேரத்தில். அன்புறவுல புழுதி காற்று வேறு. ஓகேயா, டீ சூப்பராக போட்டிருக்காங்க. அவங்க பின்னாடி தெரியுது நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி. சவுதி அரேபியாவில் முதல் முறையாக வந்து நாட்டுக்கோழியை பற்றி தான் பார்க்குறேன். அப்படியே உங்களுக்கு அதெல்லாம் காட்டுறேன் வாங்க.
நாட்டுக்கோழிகள், நாட்டு சேவல்கள், அதே மாதிரி கிண்ணி கோழி, தெரியுதா? கிண்ணி கோழி. இவர் நம்ம ஜலால். நீங்கள் வாட்டில் இது மாதிரி கோழி நினச்சிடாதீங்க. இது எல்லாமே கோழி மார்க்கெட்டு. ஓகேயா? புறா கோழியில் பாருங்கள், எவ்வளோ பெரிய கோழின்னு சூப்பராக வச்சுருக்காங்க. சரக்கு இறங்குது, சரக்கு சரச்சரன்னு இறங்குது. கோழிகள், கோழி அந்த அளவுக்கு விற்பனை, அந்த அளவுக்கு கோழி இறங்குது. மீன் வகைகள் இதெல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும். பலாப்பழம் பழுக்கிற ஸ்டேஜ், வாழைப்பழம். இப்போ வந்து நம்ம கருவாடு கடைக்கு போக போகிறோம். கருவாடு கடை பாருங்கள், வெளியில் எப்படி கீரி கீரி தொங்க போட்டிருக்கா பாருங்க. கருவாடு, கருவாடு கடைக்குள்ளே போகிறோம். கருவாடு கடை நம்ம ஊர் கடை மாதிரி இல்லை, வேறு மாதிரி இருக்குது. பட் கருவாடு கடை வந்து கருவாடு கடையாக இருக்குது. அலைக்கும் சலாம். கருவாடு கடையை பற்றிலாம் சவுதி அரேபியாவில் எப்படி கருவாடு கடை இருக்குது? மாஷா அல்லாஹ், எவ்வளோ சும்மா சரத்தரன்னு தொங்க போட்டிருக்காங்க பாருங்க கருவாட்டை. எது கீறி கீறி விட்டுருக்காங்க? ஆ எது கீறி கீறி விட்டுருக்காங்க? உப்பு வச்சதா? இதெல்லாம் பொடிகள், பொடி கருவாடு. வெரி குட் மாசாலா, வேற லெவலில் இருக்கு கருவாடு கடை. அல்லா அல்லா. இது வந்து பான் கடை. இது வந்து இந்த பான் கடை வந்து தெரியாமல் கொடுக்குறது. ஓகேயா? இங்கே வந்து இது மம்னு, அதாவது தடை செய்யப்பட்ட பொருள். இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரியே பாக்கு பாருங்க. கொட்டை பாக்கும், கொட்டை பாக்கும், கொழுந்து வெத்தலை அரபு நாட்டில். அல்லா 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 அல்லா. இப்போ வந்து லைவாக ஆடு அறுக்கிறத காட்ட போகிறேன்.
ਆ ਦੋ ਹੀ ਬੁੱਟ ਵੀ ਆ ਤੇ ਦੂਜਾ ਕੇ ਲੱਤ ਵੀ ਆ। ਇਹ ਜਵਾਨ ਦੇਸੀ ਓਏ ਇਹ ਆਦਾ ਕਰ।
பாருங்க, நம்ம ஊர் மாதிரி வந்து ஃபுல்லாக தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வெட்டுறது கிடையாது.
ஆ, அஞ்சு கையை காட்டாதீங்க. ம் ஆ
இதை பாருங்க, அப்படியே தோலோடையே சதையை வெட்டிட்டு கறியை வெட்டிட்டு அதுக்கப்புறம் கறி எடை போடக்குள்ள தோலை தனித்தனியாக பிரிச்சுக்கிறாங்க.
ஆ
ஒரு ஒரு பாட்டுக்கும் அப்படியே தனித்தனியாக.
ஆ
நம்ம ஊரில் என்ன செய்வாங்க, தோலை ஃபுல்லாக உரிச்சதுக்கப்புறம் தான் கறி வெட்டுவாங்க.
சரி சரி. ம் ம்
இங்கே வந்து இப்போ கால் தேவைன்னா ஒரு காலை வெட்டிட்டு அந்த காலில் உள்ள தோலை மட்டும் எடுத்து அப்படியே தூக்கி எரிஞ்சிடுறாங்க.
ம் ம்
நம்ம ஊர்லேயே இருந்தால் இதுக்கு லெதர் ப்ராடக்ட்டுக்கு அதுக்கு இதுக்கு அனுப்புறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்குவாங்க தோலை. இங்கே இதை அப்படியே என்ன பண்ணிடுறாங்க, வேஸ்டேஜில் போட்டுறாங்க.
ஆ
हाँ, नहीं नहीं, ये।
कमानी का ना।
வாத்து குஞ்சுகள், ஃப்ரெஷ்ஷு திராட்சை. இந்த திராட்சை வந்து தாய்ஃப்லேருந்து வரக்கூடிய திராட்சை. எல்லா திராட்சையும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து தாய்ஃப் திராட்சை. நாட்டுக்கோழி முட்டை வச்சுருக்காங்க, வெத்தலை வச்சுருக்காங்க, பாக்கு வச்சுருக்காங்க. அதே மாதிரி பல வெரைட்டி கருவாடு வச்சுருக்காங்க. எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வந்த கருவாடுகள், பெருசு சின்னது எல்லாம். இந்த கருவாடு வாங்க, எவ்வளோ நீளமாக இருக்குங்க வாழைக்கருவாடு. இந்த மார்க்கெட்டை பார்க்குறீங்க, பட் இது வந்து நம்ம ஊர் மார்க்கெட்டோட இன்னும் சிறப்பாக இருக்குது. பட் இந்த ஊர் மார்க்கெட்டில் நிறைய வித்தியாசமான பொருட்கள்லாம் கிடைக்கிது. அது ஒரு பார்க்க வேண்டிய விஷயம், புரியுதா? வாழைப்பழம், வெற்றிலை, வெற்றிலைலாம் வெளிநாடுலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு இங்கே வருது. அதே மாதிரியே இந்த நாட்டுக்குன்னு உள்ள சில பலகாரங்கள், சுண்டல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தை வந்து ஒரு கலர் கட்டுது, ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த சந்தை வந்து வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இருக்கும், வெய்யாலன் வெள்ளி இருக்கும். பட் இந்த சந்தையினோட சிறப்பு என்னென்னா வெள்ளிக்கிழமை மட்டும் பயங்கர கூட்டம், ஜே ஜேன்னு இருக்கும். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, நான் உங்களுக்கு அப்படியே கொண்டு போய் காட்டுறேன்.
கம்மி பண்ணு.
சுண்டு கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பை சாட்டில் போட்டு ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. மாஷல்லா, டாப்பு டக்கர்.
फेसबुक में नहीं डाला, यूट्यूब में नहीं डाला।
மேरे से मेरे के लिए मेरे को मालूम है. இது என்ன புறாங்க? ஹலோ, இது வந்து மாடப்புறாவாம். எல்லாம் அறுவைக்கு தான். மாடப்புறா, வாழைத்தண்டு, ஒரு முட்டை நம்ம கேட்க போகிறோம் இப்போ. முட்டை
ஒத்துக்க ஒத்துக்கலாம்.
என்ன இது? என்ன முட்டை?
நாட்டுக்கோழி முட்டை 10 ரூபாய்க்கு பேசுறீ.
எவ்வளோவா? என்ன
இல்லை இல்லை, நீ வாங்கலாம்னு பிரச்சனை, நான் எடுத்துகிட்டு போய்க்கிறேன்.
என்ன கொடுங்க, வந்ததுக்கு ஒரு முட்டையாவது வாங்குவோம். ஒரு முட்டை, நாட்டு முட்டை வாங்கியாச்சு 10 ரியாலுக்கு. மார்க்கெட்டை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டான். ஓகேயா? இந்த மார்க்கெட்டு ஜித்தாவில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நான் லொக்கேஷனில் டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுக்குறேன். இது வந்து ஜித்தாவில் வந்து அரசாத்துங்கிற ஏரியாவில் இருக்குது.
அதை ஏரியாவுடைய லொக்கேஷனை கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பாருங்கள். ஓகேயா? வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து பாருங்கள். பட் வாங்காட்டியும் வேடிக்கை பார்க்கலாம், அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. வாங்காட்டியும் நம்ம வேடிக்கை பார்க்கலாம். மார்க்கெட்டினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். நிறையா பேர் வந்து இங்கே வாங்குறாங்க, பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊர் சந்தை மாதிரி தான் சேம் அப்படியே இருக்குது. பட் கொஞ்சம் மாடர்னாக இருக்குது. வந்து சந்தையில் பார்த்ததில் அந்த கறி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதாக இருக்கட்டும், முட்டை 10 ரியாலுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும், மாடு ஃப்ரெஷ்ஷாக தனியாக அறுக்கிறாங்க, ஆடு ஃப்ரெஷ்ஷாக தனியாக அறுக்கிறாங்க. அதே மாதிரி கீரை வகைகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதெல்லாம் பார்த்ததில் ஒரு பெரிய சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். ஓகேயா? நம்மளுடைய வீடியோவை அடுத்தடுத்த இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும் இன்ஷால்லா. வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.